அனைவருக்கும் வணக்கம். நம்ம என்ன என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, கத்தார் நாட்டில் இருக்கிற கத்தார் நேஷனல் மியூசியத்தை தான் பார்க்க போகிறோம். இந்த மியூசியத்துக்கு போன உடனே முதல்ல மக்கள் பார்க்குறது இந்த பில்டிங்கை தான் பார்ப்பாங்க. ஏன்னா அந்த மில் பில்டிங்கோட டிசைன் பார்த்தீங்கன்னா டெசர்ட் ரோஸ், அதாவது மணலுக்குள்ளே பாலைவனத்தில் இயற்கையாக உருவாகக்கூடிய அந்த கிறிஸ்டல் ஷேப்பில் தான் அந்த மியூசியத்து முழு டிசைன் இருக்கும். அதேபோல் இந்த இதை வந்து மேலே இருந்து நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னாக்கி பெரிய ஸ்டோன் ஃப்ளோர் மாதிரி இருக்கும் இந்த மியூசியம். இந்த மியூசியத்துக்கு வர்றவங்க முதல்ல பார்க்குறது இந்த பில்டிங்கை தான். அதாவது இந்த பில்டிங் இந்த பில்டிங் வந்து ஆர்கிடெக்சர் மேஜிக்கில் மாடலில் இருக்கும் இது. அதே போல் உள்ளே பார்த்தீங்கன்னு சொன்னாக்க ஐநூறுக்கும் மேற்பட்ட இன்டர்லாக்கிங் டிஷ்ஷஸ் இருக்குது, பயன்படுத்தப்பட்டிருக்கு. ஒவ்வொரு டிஷ்ஷுமே வந்து டிஃப்ரெண்ட் ஆங்கிளில் இருக்கும், டிஃப்ரெண்ட் சைஸில். அதாவது மார்னிங் சன்லைட் ஒரு மாதிரி இருக்கும், ஆஃப்டர்நூன் ஷேடோ ஒரு மாதிரி இருக்கும், நைட் லைட்டிங் வந்து ஒவ்வொரு மாதிரி இருக்கும். அதாவது ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நேரத்துலையும் மியூசியம் வந்து வேறு மாதிரி தெரியும். அதனால தான் இது வேர்ல்டில் மோஸ்ட் யூனிக் மியூசிக் ஆர்கிடெக்சர் லிஸ்ட்டில் இது இருக்குது. அதான் மியூசியத்துக்குள்ளே நுழைஞ்சதுமே நீங்கள் வந்து சைலண்டாக டிம் லைட்டிங்கில் கர்வ்டு வால்ஸு, அதாவது இது புக்கு படிக்க மியூசியம் கிடையாது, இது வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணக்கூடிய மியூசியம். இது வந்து கத்தர் நாட்டோட வாழ்க்கை வரலாறை எல்லாம் இது காட்டும். அதாவது நீங்கள் உள்ளே போனாலே ஒரு பாலைவனத்தில் நடக்கிற மாதிரி ஃபீலிங், அதாவது இரவு மற்ற ராத்திரி கிளைமேட் எப்படி இருக்குது, அந்த எல்லா மொத்தத்தில் இந்த கத்தாருக்கு முன்னாடி மக்கள் எப்படி வாழ்ந்தாங்க அப்படிங்கிற பகுதியை வந்து ரொம்ப எமோஷ்னலாக காட்டியிருப்பாங்க. அதாவது இங்கே போயாச்சுன்னா ஒவ்வொரு இதுவுமே ஒரு முத்துக்காக கடலில் மூழ்கி உயிரை பணயம் வச்ச வாழ்க்கை. இது லக்ஸரி இல்லை, ஈஸி லைஃப் இல்லை. இந்த இது சர்வில் தான் இந்த வாழ்க்கை. இந்த பகுதி மக் இந்த பகுதி மக்கள் எப்படி இருந்தாங்க அப்படிங்கிறத, எவ்வளோ ஸ்ட்ரகிள் பண்ணாங்கங்கிறத காட்டும். இந்த மியூசிய இந்த மியூசியத்துக்குள்ளே போயாச்சுன்னா அவங்க கத்தார் நாட்டோட கலாச்சாரம், பண்பாடு, அவங்க இதுக்கு முன்னே இருந்த கத்தார் பழைய வாழ்க்கை முறை எல்லாமே இதில் அழகாக டிஸ்பிளே பண்ணியிருப்பாங்க. அதுவும் இல்லாமல் நீங்கள் உள்ளே போயாச்சுன்னு சொன்னாலே தெரியும், எல்லாமே நல்ல சரௌண்டு சவுண்டு சிஸ்டத்தோடு தான் லைட்டிங் இருந்து நல்ல டிஸ்பிளேயில் பெரிய டிஸ்பிளேயில் எல்லாம் ஓடிக்கிட்டு இருக்கும். அதாவது கத்தார் முதல்ல எப்படிப்பட்டது, எப்போ சுதந்திரம் கிடச்சி, எந்த மாதிரி அவங்க கஷ்டப்பட்டாங்க அப்படிங்கிறத வந்து அவங்க அதை எக்ஸ்பிளைன் பண்ணிகிட்டே இருப்பாங்க. உங்களை அதை பார்த்தாக்கி உங்களுக்கு பழைய கத்தார் நாட்டுக்குள்ளே போன ஃபீலிங் இருக்கும். அதான் அந்த வாழ்க்கை முறைக்கு நீங்கள் ஒரு பல ஆயிரம் வருஷத்துக்கு முன்னால் போனது போல் இருக்கும். அந்த ஃபீல் அந்த இரு குட் இருக்கும். இதே போல் ஒரு முத்துக்களுக்காக அவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டாங்க அப்படிங்கிறதெல்லாம் சூப்பராக காட்டியிருப்பாங்க. அதெல்லாம் நீங்கள் பார்த்துட்டு அழகாக இருக்கலாம். அதே போல் நீங்கள் கத்தார் தோஹாக்கு போகிறது மாதிரி வாய்ப்புகள் கிடச்சால நீங்கள் முதல்ல மாலு இந்த மாதிரி போகிறதுக்கு முன்னால் இந்த மியூசியத்துக்கு ஒரு முறை போகணும். ஏன்னா இந்த மியூசியத்துக்குள்ளே போனாலே உங்களுக்கு கத்தார் நாட்டோட கல்ச்சரு, கலாச்சாரம், பண்பாடு எல்லாத்தையும் உங்களுக்கு சகல இதுவும் கிளியராக புரிஞ்சிடும். அதே போல் இதில் மேப்பு போட்டெல்லாம் டிஸ்பிளே பண்ணி அழகாக காட்டியிருப்பாங்க. இதெல்லாம் நீங்கள் வந்து இதில் நம்ம வீடியோவில் பார்க்குறது கூட நீங்கள் மே நேரடியாக போய் பார்த்தா அவ்வளோ சூப்பராக இருக்கும், அவ்வளோ ஃபீலிங், அவ்வளோ என்கேஜிங்காக இருக்கும். முடிஞ்ச அளவு உங்களுக்கு ஃபோக்கஸ் பண்ணியிருக்கேன். அதுபோல் நம்ம சேனலை எதிர சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்க்கலாம், சப்ஸ்கிரைப் பண்ணணும்னு சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் எண்ணங்களை எல்லாம் கமெண்ட் பண்ணுங்கள். அதில் பழைய முத்துக்கள், அதுபோல் இந்த கத்தாருக்கு வந்து ஒரு விஷயம் நடந்த பிறகு தான் அந்த கத்தார் நாட்டோட இது தலையெழுத்தே மாறுது. அதாவது அது ஆயில், இந்த ஆயில் கண்டுபிடிச்ச பிறகு தான். அதே போல் இந்த ஆயில் கண்டுபிடிச்ச பிறகு இந்த old oil photos, machine, sound effects, documents இப்படி எல்லாமே எல்லாமே அவங்க இது பண்ணியிருக்காங்க. அதுபோல் இங்கே வந்து போனால் நீங்களும் ஃபோட்டோ எடுக்க அலோடு உண்டு, வீடியோ எடுக்கலாம், எல்லா இதுவும் பண்ணலாம். அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். இந்த கத்தாருக்கு போகிறதா இருந்தாலும் சொல்லி போகிறதுக்கு உங்களுக்கு வாய்ப்பு கிடச்சுன்னா இந்த மியூசியத்தை தவற விடக்கூடாது. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு. அதேபோல் இந்த மியூசியம் வந்து ஒரே ஒரு மெசேஜ் மட்டும் நல்லா சொல்லுது, எவ்வளவு தான் மாடர்னாக இருந்தாலும் கல்ச்சரை மறக்கக்கூடாது அப்படிங்கிறது தான் இந்த இது. அதுபோல் பழைய இதில் பயன்படுத்திய வாள்களாக இருந்தாலும் சரி தான், வெப்பன்ஸு எல்லாமே சூப்பராக டிஸ்பிளே பண்ணி வச்சுருக்கோம். அதே போல் ஆயிரத்தி அவங்க எப்போ சுதந்திரம் கிடச்சி, எப்பப்போ எல்லாம் அவங்க ஆக்கிரமத்துக்கு உள் உள்ளாக்கப்பட்டாங்க எல்லாமே அழகாக டிஸ்பிளே பண்ணியிருப்பாங்க. அவ்வளோ சூப்பராக இருக்குது இந்த இது. இந்த மியூசியத்தில் இருந்து நீங்கள் வெளியே வந்தது வெளியே வந்தது நீங்கள் முன்னாடி இருந்தது போல் இருக்காது, நபர் போல் இருக்க உணர மாட்டீங்க. ஏன்னு சொன்னாக்கி இது வந்து ஒரு கத்தார் கத்தார் நாட்டுக்குள்ளே நீங்கள் போயிட்டு வந்தது போல் அது பல ஆயிரத்து வருஷத்துக்கு முன்னால் போயிட்டு வந்த உங்களுக்கு ஃபீலிங் அந்த இது இருக்கும். அந்த அளவுக்கு இது நல்ல சவுண்டிங் சிஸ்டத்தோடு எல்லாம் பார்த்தீங்களா. இதெல்லாம் வந்து பழைய அதாவது ஆயில் கண்டுபிடிச்ச அந்த நேரத்தில் உள்ள இதுகளெல்லாம் அழகாக காட்டியிருப்பாங்க. இது போல் சீட்டை அதுபோல் இருந்து பார்க்கலாம். அதுபோல் பெரிய பெரிய ஸ்க்ரீன் எல்லாம் கொடுத்துருப்பாங்க. அதில் நீங்கள் டச் ஸ்க்ரீன் தான் எல்லாம் டச் பண்ணி உங்களுக்கு எது எதை பற்றி தெரிஞ்சுக்கிடணுமோ நீங்கள் அதை பற்றியெல்லாம் நீங்கள் தெரிஞ்சு பார்த்துக்கிடலாம். இது எல்லாமே ஸ்க்ரீனில் வந்து டிஸ்பிளே ஆகிட்டே இருக்கும். உண்மையிலேயே அந்த மியூசியம் வந்து வேறு லெவலில் இருக்கும் பார்க்கறதுக்கு. எல்லாமே அழகாக அழகாக டிஸ்பிளே பண்ணியிருப்பாங்க. பாலைவன மண்ணில் வந்து பிறந்து உலக சக்தியாக மாறிய ஒரு நாட்டோட முழு கதை, முழு பயணத்தை தான் நம்ம பார்த்தோம். அதாவது நேஷ்னல் மியூசியம் ஆஃப் கத்தார். இது வந்து மியூசியம் கிடையாது, இது கத்தார் நாட்டோட வாழ்க்கை கதை. அதாவது பாலைவன மண்ணில் பிறந்து இப்போ வந்து உலக சக்தியாக இருக்கக்கூடிய ஒரு கத்தார் நாட்டோட முழு பயணத்தை தான் நம்ம இன்னும் பார்த்துட்ருக்கோம். அதே போல் இந்த பில்டிங்கை வந்து அதாவது பில்டிங் டிசைன் இருக்குல்ல, அந்த டிசைனை வடிவமைச்சர் யாருன்னு பார்த்தீங்கன்னா Jean Nouvel அப்படிங்கிற ஒரு பிரான்ஸில் பிரான்ஸில் உள்ள உலக புகழ்பெற்ற ஆர்கிடெக்ட் தான். அவர் தான் அந்த இதை டிசைன் பண்ணார். ஏன்னா அந்த எல்லாருமே இந்த மியூசியத்தோட டிசைனை பார்த்தா இன்ஸ்பயர் இன்ஸ்பயர் ஆவாங்க. அதுக்காக தான் அந்த ஆளை நம்ம குறிப்பிட்டு சொல்லியிருக்கோம். இந்த மாடர்ன் மியூசியத்துக்கு நடுவில் தான் இந்த ஓல்டு பேலஸை வந்து ப்ரிசர்வ் பண்ணப்பட்டிருக்கு. அதாவது ஒரே ஃப்ரேமில் இது வந்து பாஸ்ட்டு ஃபியூச்சரு இப்படியெல்லாம் ஒரே ஃப்ரேமில் காட்டப்பட்டிருக்கு. இங்கே வந்து தான் அந்த கத்தார் நாட்டுக்கான முக்கிய முடிவுகளெல்லாம் எடுக்கப்பட்டதாக சொல்லப்பட்டிருக்கு. அதுபோல் அந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். அதே போல் அந்த மியூசியத்து உள்ளே போயிட்டு வந்தால் உங்களுக்கு நல்ல ஒரு ஃபீல் இருக்கும். உங்கள் எண்ணங்களை கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் பயணம் எப்படி இருந்துன்னு சொல்லிட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா பிடிக்கும் எப்படின்னு உங்கள் எண்ணங்களை கமெண்ட் பண்ணுங்கள். இனி இது போல் வீடியோவில் சந்திக்கலாம். அது உங்கள் அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.